ஆதிய துணை ஜீவப்பெரியவர் அனைவருக்கும் நமஸ்காரம். முத்திப்பூரணம் மெய்யாக மெய்யாகவே சதுர்வம் கோடி காலம் உள்ள சர்வ நிரூபித்த மகான் நீராகிய பகவான் சாலை ஆண்டவர்களே. தோத்திர பாடல். ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட என்றன் அம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையேயாகி நீத்தாலே மும்மனத்தின் உபடதெல்லாம் நீக்கியல கெருக்குகின்ற நிமலவேணி வேத்தழுத முகம் பார்த்து அந்நாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. ஆண்டவர்கள் திருவாக்கியம். ஆதியே துணை. யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரமோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிய திருமெய்ஞான அருளமுதம். தெய்வ மெய் ஆணை ஆணையிற் கிளந்த இந்நூலில் செயலில்லாத வாசகமே கிடையாது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருமெய்ஞான அருளமுதம். ஆண்டவர்களுடைய திருவாக்கியம் நாற்பத்தி மூன்று. ஈசன் கொடுத்த சக்தியை வைத்து, அதாவது உன் கால்களின் உதவி கொண்டு நீ எட்டு மைல் நடக்கலாம். இறைவன் படைத்த மாடு, குதிரை முதலியவற்றின் உதவி கொண்டு முப்பத்து முப்பது நாற்பது மைல் செல்லலாம், அவ்வளவுதான். ஆனால் நீ படைத்த அதிவேக மோட்டார், ஏரோப்ளேன் முதலிய வாகன வாகனங்களை கொண்டு ஆயிரம் பதினாறாயிரம் மைல் செல்லலாம். இதை வைத்து உன்னுடைய உன்னதத்தை பார். இவ்வளவு வல்லபம் உள்ளவனாக படைக்கப்பட்ட நீ நாரி சாகப்போவது சரியா? நீ பெற்ற உன் பிள்ளை உன்னை விட மேன்மைக்கு வரவேண்டும் என்று நீயே முனைந்து நின்றாய் என்றால், இறைவன் படைத்த பிள்ளையாகிய தான் படைத்த மனுவை நரகத்திற்கு போக சம்மதிப்பானா? சம்மதிக்கவே மாட்டான். அதற்காக வேண்டிய பாரவான்களாகிய மெய் மகத்துக்களை அவ்வப்போது இன் இன்னுலகத்திற்கு அனுப்பி வைக்கிறான். அவர்கள் மனுத்தலையின் தரத்தை ஞாபகமூட்டி ஆர்வத்தை வளர்த்து மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய வாழ்வை வாழ்வில் புகத்தாட்ட வெகு பாடுபடுகின்றார்கள் என்று நமது குலதெய்வம் பிரமோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்துள்ளார்கள். அனைவருக்கும் நமஸ்காரம். வர சாலையம்பதியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் சாலை ஐயப்பன் அவர்களையும், சாலை சத்தியமூர்த்தி அவர்களையும், சாலை பரமசிவம் அவர்களையும், சாலை பிரபுராஜா மற்றும் மெய்வழிக்குல மக்கள் அனைவரையும் இப்புரட்டாசி மாத பாவூர்சத்திரம் கிளை சபைக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். பசிப்பாடு கைங்கரியத்துடன் அனைவரும் கலந்து கொண்டு செவி உணவு பருக அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். நமஸ்காரம்.
ஜாதிகளின் கர்த்தாவே. கோடாயுதக்கூர் திருவாக்கியம் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. தான் செய்கிற காரியம் எமக்கு தெரியாது என்று நினைக்கிறவனை எமது எண்ணமாகிய கை தொடாது. அப்படிப்பட்டவனுக்கு நாம் நேசமல்ல, எமன்தான் நேசன். ஆனால் எவன் ஒருவன் தன் நினைவாகிய பிடரியில் நாம் இருக்கிறோம் என்று அச்சத்தோடு வாழ்கின்றானோ அவனுக்கு அவன் நினைத்து தேடியது மட்டுமல்லாமல் நினையாதது பலவும் தரப்பெறும். தொட்டது வைத்தது அனைத்தும் பொன்னாக விலைவேறும். நீ எம்மை தொடர்ந்து எமது நோக்கிற்கு இணங்கி சலியாது நடந்தால் நான் உனக்கு அறிவித்துள்ளது மட்டுமின்றி அறிவிக்காத பலவும் உன் நினைவில் தோன்றும், தானாக குதித்து வந்து நிற்கும். உன்னுடைய எந்த ஒரு செயல் எம்முடைய நினைவுக்கு நேராக இருக்கிறதோ அதுதான் தவம். கொக்குக்கு ஒரே மதி என்று சொல்லுவது போல் உனக்கும் ஒரே மதி இருந்தால் போதும், அது உன்னை நித்தியத்திற்கு கொண்டு போய் ஏற்றிவிடும். உன்னுடைய செயல், எண்ணம், நடக்கை எல்லாமும் மெய்யிலே எந்த அளவில் ஒட்டி படிந்து இருக்கிறதோ அது அதே அளவில்தான் எமது பிரீதியும் உன்மேல் இருக்கும்.
உனது செயல்தான் எம் பிரீதியை உன்பால் இழுத்து கொள்ளுகிற வல்லபமுடையதே அல்லாமல் உன் தூளம் அல்ல என்பதை நிச்சயமாக ஊனி வைத்துக்கொள். எம் பிரீதியை பெற உன்னிடம் ஒரு குறியான அடம், ஒரு பிடிவாதமான திடம் வேண்டும். யாரும் பெற முடியாத அறிவாகார தேவபிரானை, அறிவு ரூபமாகிய புருஷரை நாம் பெற்று நமது கைப்பொருளாக வைத்திருக்கிறோம். நமக்கு சர்வ உதவினராக அவர்களை வைத்திருக்கிறோம் என்று நீ கட்டாயமாக உன்னுள் சிறிதும் பேதகம் இல்லாமல் நினைக்க வேண்டும். இந்நாளிலிருந்து உனக்கு வேண்டியது உன் கண் முன்னாலே கிடைக்குது பார் கஞ்சி, அதுவே போதும் என்று நினைப்பதுதான். நாளைக்கு இன்னது வேண்டும் என்ற எண்ணத்தை எட்டி உதை. உனக்கு நாளைக்கு வேண்டியவர் நாம் ஒருவர்தான். உன்னுடைய மற்றைய பற்றுதலெல்லாம் போலி பற்றுதலே என்று கட்டாயமாக நினை. இதைக்கான சுருக்கமான உளவு உனக்கு வேறு யாரும் சொல்லித் தர மாட்டார்கள். ஆகவே இந்த காட்டானை வாழைப்பற்று என்று நாம் சொல்லுகிறோம். திருவாக்கியம் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு. முகதாட்சண்யம் கொடியதோர் வாள் என்று சொல்லுகிறோம். ஆனால் நீங்களோ அதை வாழைப்பழம் என்று எடுத்து கையாளுகிறீர்கள். அதற்கு நாம் என்ன செய்வது? முகதாட்சியமும் பொறுமை பொறுமையும் சாலையில் இருக்கின்றவர்களுக்கு சாலையில் இருக்கின்றவர்களுக்குள்ளே ஆகவே ஆகாது என்ற இந்த எச்சரிப்பு உங்கள் நினைப்பில் சதா இருக்க வேண்டும் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளார்கள். ஜாதிகளின் கட்ட.
ஆதியே துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கரசே காவில் தொன்மறை புகழும் தேவி அருணடை பாதம் நோவ அடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க்க நன்னாதா போற்றி. ஆதியே துணை. ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னே வந்த பாரவான்கள் தெய்வம் அவர்களின் திருச்செயலினை நிரூபணையாக காட்டி உறக்கக்கூவும் திட தீர்க்க தரிசனங்கள்.
மெஞ்ஞான சீரேறு வரத பரத மெஞ்ஞான சீரேறு பரத பாரத பூமி புகழ் நாரத மகாமுனி புங்கர் அவர்கள் அருளி செய்த கல்கி புராணம். கல்கி அவதாரம் மறுமுறையும் வரும். கலியுக ஆண்டு ஐயாயிரத்தின் முடிவில் ஏற்படும். அது சமயம் பெண்ணரசு முடிந்திருக்கும். ஜகத்குரு சால்மல் குலத்து சீதேலி சீதளி பொய்கையின் அரசியை திருமணம் முடிப்பார்கள். திருமண காலத்தில் அந்த அரசியாரின் தகப்பனாருடன் பிறந்த சகோதரர் ஒருவரும் கூட பிறந்த சகோதரர் மூவரும் இருப்பார்கள். சம்ப சம்பாலா நக நகரத்திற்கு வந்து ஜகத்குரு தங்களுடைய பிரசாரத்தை ஆரம்பிக்கும் போது மக்கள் அவர்களுக்கு அதிக உபத்திரவம் கொடுப்பார்கள். தொந்தரவு தாங்க முடியாமல் வடக்கிலுள்ள மலைகளுக்கு அவர்கள் போவார்கள். பிறகு அதே ஊருக்கு வாளுடன் திரும்பி வருவார்கள். நாடு வெற்றி காணுகின்ற கொடியேற்றுவார்கள். ஜகத்குரு மின்னலை விட வேகமாக செல்லுகின்ற ஒரு குதிரையை உடையவர்களாக இருப்பார்கள். அதன் மேல் ஏறி சவாரி செய்து கொண்டு பூமியிலும் ஏழு வானங்களிலும் பிரயாணம் செய்வார்கள். சத்தியசுத்த உத்தமர் மேரு புத்த பகவான் அவர்களின் தீர்க்க தரிசனம். ஒரு நூறு பணிக்காலம் என்று ஆகின. ஆயிர ஆயிர வருடக்கணக்கு என்று ஆகிவிட்ட முடிவின் ஆலையிலே காலச்சக்கரமானது புதுப்பிக்கப்பெற வேண்டியிருக்கிறது. காமனி தேக இன்பங்களை நுகர்கிற ஒரு சுவர்க்கலோகத்து வாசிகளாகிய லோகபியூகாஸ் என்று அழைக்கப்பெறுகிற செந்நிறமான ஆடைகளை அணிந்த தேவர்கள் உறக்க கூவி இவ்வாறாக அறிவிப்பார்கள். மேன்மையானவர்களே கேளுங்கள். இறுதி தீர்ப்பரவர்கள் குளத்துக்கரை பிரதேசமான தமது பூமிக்கு வந்து பிரளய நீதி நடவு எண்ணத்தின் கோட்டுக்கு ஏறி வந்து விட்டார்கள். இனி காலச்சக்கரமானது புதுப்பிக்கப் பெறப் போகிறது. இந்த கண்கொள்ளாத பெரிய உலகத்தையும் அதிலுள்ள வலுப்பங்கள் அனைத்தையும் அடியோடு அழிக்கப்படும். மகா வலுப்பமான கடலும் ஜலமில்லாமல் வற்றடிக்கப்படும். இந்த விரிந்த பூமியில் உள்ள பர்வத பர்வதங்களின் ராஜாவாகிய சிகீரும் எரித்து அழிக்கப்படும். தலையுகமான பிரம்மோலக தோன்றி உண்டாகி உதயம் செய்து வருகிற வரைக்கும் தொடர்ந்து அமளி அழிவு நடக்கும். இது எச்சரிப்பின் தீர்க்கமானது. ஆகையால் தெரிந்து கொண்டிருக்கும் கண்ணியவான்களே, உங்களுக்கிடையில் நேசத்தையும் இரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாரபட்ச மின்மையையும் விளைவேற பண்படுத்துங்கள்.
மறந்து விடாமல் பண்படுத்துங்கள், அச்சத்துடன் பண்படுத்துங்கள். உங்களுடைய தாயகம் அவரிடத்தில் காத்திருங்கள். உங்கள் தெய்வ தந்தையரிடத்தில் தயவை எதிர்பார்த்திருங்கள். உங்கள் மெய்ஞான பரம்பரை குடியில் முன் பிறந்த தோன்றல் அவர்களை மரியாதை செய்யுங்கள் என்று அறிவித்து பிரசித்திப்படுத்தும் இந்த எச்சரிப்பு வசனங்களை வானத்தில் உள்ள தேவ மனிதர்கள் கேட்டதும் பரபரப்பும் கலவரமும் அடைவார்கள். இங்கே அடைந்தார்கள். பின் ஒருவருக்கொருவர் அதிலிருந்து இளகிய மனத்தவராகி ஆன்மநேயத்தை அதிகப்படுத்துகிறார்கள். இதோ ஒரு நேரம் வருகிறது. திருமுகம் எண்ணப்பெற்ற புத்த பகவான் இரண்டாவது தீர்க்க தரிசனம். அபத்தமான பூகோள வரம்புகளை தகர்த்தெறிந்து உலகம் பூராவுக்கும் சொந்த இருப்பமா இருப்பிடமாக கூடிய யுகவித்துக்கென்று ஒரு ஒரு சிறிய திட்டானது தென்னிந்தியாவில் இருக்கட்டும். திபேத்து கபாலிபாசையின் இட்ஸ் ஜியான் வேதம் என்ற ரகசிய கிரந்தம். மீட்பர் பிறந்து எழும்பி தீர்ப்பு நடத்தும் பூமிக்கு வந்துவிட்டார்கள். அழிந்து பட்டு போகும் கூட்டத்திலிருந்து அழிக்கப்படாத தீர்ப்பு தமது பூமிக்கு ஒரு சிலு ஒரு சில மனுவை பொறுக்கி எடுத்துக்கொண்டார்கள். அவ்வாறு எடுத்த அதில் மூன்றில் இரு பங்குக்கு மேற்பட்டவர்கள் மனிதர்கள். ருசி, வசதி, காமம், உலகத்தேட்டின் இச்சை இவைகள் அவைகளை லேசாக அழிவுக்கு தூக்கி கொண்டு போய் வணக்கமற்ற வெறுங்கையராக ஆக்கிவிட்டது. மீதமுள்ள ஒரு சிறு கூட்டமான ஒரு பகுதியரே தவக்கடமுடைய மீட்புக்குடையவர்களாய் இருந்து வருங்கால யுகவித்துக்கென்று இருக்கின்றார்கள். இவர்களை மன தூய்மையின் வணக்கத்தின் தொடர் பிடிவரி கொண்டு வந்த வர இருக்கும் நெருங்கிய நேரமாகிவிட்ட துருவங்கள் அசைத்து குலுக்கி பிடுங்கி வைக்க பெறும் நேரத்திலே இவர்களை மட்டும் அசைவிக்க விட்டிடாது ஒளித்து மறைத்து விதை முதலுக்கென்று வைக்கப்பெறும். அகத்திய மகா முனிவர் அவர்கள் தீர்க்க தரிசனம். தானான கற்பமடாவிஞ்சை மூலம் சமரசமாய் சொல்லுகிறேன் மைந்தா கேளு. மானான மங்கையடா மதன ரூபி மகத்தான சத்தியடா மார்க்கக்காரி.
தேனான மொழியுடைய தேவி பாலை தேகமடா செண்பக பூவாச முள்ளால் ஊனான சுவை மாது பாக முள்ளால் உத்தமியாம் கற்புடைய மங்கை தானே. ஞானகுபேர பேரருள் தேரையர் தீர்க்க தரிசனம். ஆச்சப்பா தமிழுடைய பெருமை கேளு, அப்பனே அகத்தியர் தான் நின்றாரப்பா. வாச்சப்பா வடுகருக்கும் ஆகும் பாரு, வகையான பிராமணர்க்கும் ஆகும் பாரு. காச்சப்பா கன்னடியர்காகும் பாரு, கலையான குச்சிலியர்காகும் பாரு. மாச்சப்பா மராஷ்டருக்கும் ஆகும் பாரு, மறையான மிளைத்தருக்கும் ஆகும் பாரு. பாரப்பானைவருக்கும் வேணும் வேணும், பாங்கான சத்தியர்க்கு வேணும் வேணும், நேரப்பா வைசியர்க்கு வேணும் வேணும், நிலையான சூத்திரர்க்கு வேணும் வேணும், தேரப்பா துளுக்கருக்கு வேணும் வேணும், தெளிவான கலிங்கருக்கு வேணும் வேணும், ஏறப்பா எடுத்திருக்கும் அந்த தோற்கும் இயலான தமிழில்தான் வேணும் பாரே. பாரப்பாதலமென்றும் விதலமென்றும் பணிவான நிதலமென்றும் ஏழு லோகம் மேரப்பா மேலேழு லோகமுண்டு மெய்யான லோகமடா சத்தியலோகம்.
ஏறப்பா இப்படியே கூடி நின்றால் இயலான அண்டமடா ஒன்றுமாகும். ஆரப்பாயிரத்து எட்டு அண்டம் அப்பனே அவர்களுக்கும் தமிழே வேணும் வேணுமடா சிதம்பரத்தை பார்க்க வென்றால் விரிவான தமிழிதுதான் வேணும் வேணும். பூணுமடா பாலையைத்தான் பூணவென்றால் புகழாக தமிழதுதான் வேணும் வேணும். தோணுமடா சிவயோகம் வாசி யோகம் தூக்கவென்றால் தமிழதுதான் வேணும் வேணும். ஆணுமடா அனைவருக்கும் வேணும் வேணும். அப்பனே அனைவரும் தான் அறிந்து பாரே. அனைவருக்கும் நமஸ்காரம். திட தீர்க்க தரிசனம் மீண்டும் தொடரும்.